பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் 70% எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். Ultra Dura Flame.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
மதுரையில் நடந்த தேமுதிக கூட்டத்திற்கு அழையா விருந்தாளியாக சென்ற அதிமுக சட்டசபை எதிர்க்கட்சி துணைத் தலைவர் உதயகுமாரை Premalatha மதிக்காமல் உதாசீனப்படுத்தியதாக அதிமுக நிர்வாகிகள் கொதிப்படைந்துள்ளனர். மதுரையில் நேற்று முன்தினம் தேமுதிக பூத் முகவர் ஆலோசனைக் கூட்டம் அக்கட்சியின் பொதுச் செயலர் Premalatha தலைமையில் நடந்தது. இதில் அழையா விருந்தாளியாக உதயகுமார் சென்றார். கூட்டணி குறித்து பேசதான் வந்துள்ளார் என தேமுதிகவினர் கருதினர். இதை பிரேமலதாவிடமும் சொன்னார்கள். ஆனாலும் உதயகுமாரை ஒரு மணி நேரம் காக்க வைத்ததுடன் Premalatha தன் கட்சியுடன் கூட்டணி அமைக்க பெரிய கட்சிகள் அலைபாய்கின்றன என்ற அர்த்தத்தில் மக்கள் மனநிலை, கட்சியினரின் மனநிலையை ஆராய்ந்து கூட்டணியை தேர்வு செய்வோம். அதிமுக முன்னாள் அமைச்சர் உதயகுமார் கூட என்னை சந்திக்க வந்து காத்திருக்கிறார் என கூட்டத்தில் பகிரங்கமாக அறிவித்தார். நீண்ட நேர காத்திருப்புக்கு பின் மேடையில் இருந்த பிரேமலதாவை உதயகுமார் சந்தித்தார். உதயகுமாரின் இந்த நடவடிக்கை அதிமுகவினரிடையே கொதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பலரும் அவரை தொடர்பு கொண்டு கேட்டபோது, எங்க அம்மா இறந்தபோது அவங்க போன்ல துக்கம் கேட்டாங்க, அதனால நேர்ல நன்றி சொல்ல போனேன் என உதயகுமார் கூறியுள்ளார். இது பற்றி அதிமுக நிர்வாகிகள் கூறியதாவது: மற்றொரு கட்சியின் தலைவரை சந்திக்க போகும் முன் சொந்த கட்சியின் தலைவரிடம் அனுமதி பெற வேண்டும். எந்த ஊரில் சந்திப்பு நடக்கிறதோ அந்த ஊரின் மாவட்ட செயலரையும் கூட அழைத்து செல்ல வேண்டும். ஆனால் உதயகுமார் அதை செய்யவில்லை. பிரேமலதாவை தன்னிச்சையாக சந்தித்துள்ளார். பிரேமலதாவை சந்திக்கும் முன் அவரிடம் முறைப்படி தகவல் தெரிவித்திருக்கலாம். அழையா விருந்தாளியாக உதயகுமார் சென்றதாலேயே இப்படியொரு சங்கடம். சட்டசபை எதிர்க்கட்சி துணைத் தலைவரான அவரை ஒரு மணி நேரம் Premalatha காக்க வைத்துள்ளார். கட்சி கூட்டத்தை 5 நிமிடம் தள்ளி வைத்துவிட்டு உதயகுமாரை உடனே சந்தித்திருக்கலாம். அதை செய்யாமல் உதயகுமாரை காக்க வைத்ததோடு தேமுதிகவுடன் கூட்டணி வைக்க அதிமுக அலைகிறது என்ற தோணியில் கட்சி கூட்டத்தில் Premalatha பேசியுள்ளார். உதயகுமாரின் இந்த செயலை பழனிசாமி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலரும் ரசிக்கவில்லை. தன்னிச்சையாக சென்று அதிமுகவின் மதிப்பை குறைத்துள்ளார் என அவர்கள் கூறினர்.